வீட்டில் காரிய தடைகளெல்லாம் விலகிறதுக்கு, காரிய சித்தி பெருகிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்? நிறைய பேருக்கு காரிய தடை நிறைய, ஒரு காரியமும் நடக்காது. நம்ம நினச்ச மாதிரி எந்த காரியத்தை எடுத்தாலும் நடக்காது, நடக்கக்கூடிய காரியம் கூட நடக்காது. எல்லாமே தடை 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 இப்படியே தான் போய்கிட்டு இருக்கும். எடுத்த உடனே அதுக்கு ஒரு சந்தனம் பொட்டு வச்சுட்டு கொஞ்சம் பூ வச்சு நீங்கள் பாட்டுன்னு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட வேண்டாம். சாமிக்கிட்டே வச்சுருங்க. ஒரு கிண்ணத்தில் சாமி கிண்ணத்தில் வச்சு சாமிக்கிட்டே வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமிலாம் சாமி கும்பிடும் போது அதுக்கும் 2 பூவை போட்டுட்டு ஒரு ஊதுபத்தி காட்டிட்டு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வேண்டுறீங்களோ வேண்டிக்கிங்க. அது மாதிரி காரிய சித்தி பெருகணும் நமக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை நினச்சா அந்த விஷயம் நடக்கணும் நமக்கு. அப்போ தான் அதுக்கான பலன்கள் கூட. இப்போ இல்லைன்னா நமக்கு பலன்கள் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த ரெண்டுமே நடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இல்லை மூணுத்தையும் 3 தெய்வமாக நினச்சி வேண்டிங்க. ஒன்று குல தெய்வம் நினச்சிங்க, ஒன்று இஷ்ட தெய்வம் நினச்சிங்க. இந்த ரெண்டும் முக்கியம். இது போக இன்னொன்று உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும்னா அந்த சாமியாகவும் நினச்சிங்க. நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா காரிய சித்தி பெருகும். தடைப்பட்ட காரியங்களெல்லாம் ஓடிடும். காரிய சித்தியை பெருக வைக்கிற சக்தி இதுக்கு உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதை தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா போதும். ஒரு வணக்கம், வாழ்க நலம். வீட்டில் காரிய தடைகளெல்லாம் விலகிறதுக்கு, காரிய சித்தி பெருகிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்? நிறைய பேருக்கு காரிய தடை நிறைய, ஒரு காரியமும் நடக்காது. நம்ம நினச்ச மாதிரி எந்த காரியத்தை எடுத்தாலும் நடக்காது, நடக்கக்கூடிய காரியம் கூட நடக்காது. எல்லாமே தடை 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 இப்படியே தான் போய்கிட்டு இருக்கும். அது மாதிரி காரிய சித்தி பெருகணும் நமக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை நினச்சா அந்த விஷயம் நடக்கணும் நமக்கு. அப்போ தான் அதுக்கான பலன்கள் கூட. இப்போ இல்லைன்னா நமக்கு பலன்கள் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த ரெண்டுமே நடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? நாட்டு மருந்து கடையில் போய்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த வால் மிளகுன்னு இருக்கும், அது வாங்கிக்கிங்க. அப்புறம் அந்த ஹோமப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50-60 ரூபாய்க்கு கிடைக்கும். அது துணி, ஒரு கர்ச்சிப் சைஸுக்கு ஒரு பட்டு துணி மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. அது ஒரு 3 கலரில் வாங்கிக்கிங்க. 50 கிராம் மிளகு வாங்கிக்கிங்க, ஊற்றுங்க. அப்புறம் தேவதாருன்னு ஒரு பொருள் இருக்கும், அது வந்து ஒரு 100 கிராம் வாங்கிக்கிங்க. தேவதாரு 100 கிராம் வாங்கிக்கிங்க. கார்போ அரிசி அப்படின்றது ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க. இவ்வளோதான். வீட்டுக்கு வந்துடுங்க. இந்த 3 துணியை விரிங்க. விரிச்சிட்டு இந்த மிளகு, வால் மிளகை 3 பங்கிட்டு 3 துணியில் 3 பங்கிட்டுடுங்க. இந்த கார்போ அரிசியை 3ஆக பங்கிட்டுடுங்க. 3 கர்ச்சிப்பு அதை அந்த அந்த ஓமப்பட்டில் வச்சுருங்க. தேவதாரை இருக்கிறத பிரித்து ஏதோ எது எதுக்கு நம்ம சரிசமமாக எது பிரிக்க முடியும் பிரிச்சிங்க. பிரிச்சுட்டு கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல் உப்பு என்ன பண்ணுங்கள், கல் உப்பு ஜாடியில் கையை விட்டு இந்த பாருங்க, இந்த இப்படி இப்படி எடுக்கணும் உப்பை. இதில் எவ்வளோ வருதோ அதுதான் ஒரு துணியில் வைக்கணும், அள்ளக்கூடாது. இப்படி இப்படி இருந்து எடுத்தீங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் ஒன்றுத்தில் மூணுத்துலேயும் வச்சுட்டு மூணுத்தையும் மூட்டை மாதிரி கட்டி நல்லா நூல் போட்டு டைட்டாக இறுக்கிய கட்டிடுங்க. நல்லா நூல் பண்டல் மாதிரி மூட்டை மாதிரி பால் மாதிரி இதை மூணுத்தையும் அப்படி ஆக்கிடணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொருள் தான், துணி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நல்லா பால் மாதிரி ஆக்கிடலாம். ஆக்கிட்டு ஒரு நூலை போட்டு நல்லா கட்டிடுங்க டைட்டாக. அதாவது பந்து மாதிரியே இருக்கணும், கிட்டத்தட்ட பந்து மாதிரி இருக்கணும். டைட்டாக கட்டிட்டு சந்தனத்தை நல்லா கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி அதுக்குள்ளே போட்டு முக்கி இதை எடுங்க. அந்த பால் மாதிரி இருக்கிறத இப்போ போண்டா போடுவோம் இல்லையா, நம்ம போண்டாவுக்கு அந்த மசாலாலாம் தயார் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பஜ்ஜி மாவில் போட்டு அப்படி உருட்டி அப்படி போடுவோம் பாருங்க. அந்த மாதிரி அந்த அமைப்பில் இருக்கணும். நமக்கு ஐடியாவுக்கு அந்த அமைப்பு தான். மூணுத்தையும் அந்த மாதிரி சந்தனம் நல்லா தண்ணியாக குழச்சி அதில் நல்லா புரட்டி பஜ்ஜி மாவு புரட்டுற மாதிரி புரட்டி எடுத்து வச்சு காய வச்சுருங்க. நிழலில் காய வைங்க, வெயிலில் வைக்காதீங்க. நிழலில் காஞ்சி முடிஞ்சிடும். எடுத்த உடனே அதுக்கு ஒரு சந்தனம் பொட்டு வச்சுட்டு கொஞ்சம் பூ வச்சு நீங்கள் பாட்டுன்னு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட வேண்டாம். சாமிக்கிட்டே வச்சுருங்க. ஒரு கிண்ணத்தில் சாமி கிண்ணத்தில் வச்சு சாமிக்கிட்டே வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அமாவாசை பௌர்ணமிலாம் சாமி கும்பிடும் போது அதுக்கும் ரெண்டு பூவை போட்டுட்டு ஒரு ஊதுபத்தி காட்டிட்டு நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வேண்டுறீங்களோ வேண்டிக்கிங்க. வேண்டி அது பாட்டு இருக்கட்டும். அது நிறைய பிடிச்ச தெய்வம், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எதை வேணாலும் நினச்சி நீங்கள் வேண்டலாம். இல்லை மூணுத்தையும் மூணு தெய்வமாக நினச்சி வேண்டிங்க. ஒன்று குலதெய்வம் நினச்சிங்க, ஒன்று இஷ்ட தெய்வம் நினச்சிங்க, இந்த ரெண்டும் முக்கியம். இது போக இன்னொன்று உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும்னா அந்த சாமியாகவும் நினச்சிங்க. நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா காரிய சித்தி பெருகும். தடைப்பட்ட காரியங்களெல்லாம் ஓடிடும். காரிய சித்தியை பெருக வைக்கிற சக்தி இதுக்கு உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இதை தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா போதும். ஒரு 6 மாதம் கழித்து, ஒரு 4 மாதம் 5 6 மாதம் ஆகணும் கழித்து இந்த 3 உருண்டையும் கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஓடுற தண்ணியில், நதியில், கடலில், குளத்துல இது மாதிரி போட்டுடலாம். போட்டுட்டு திரும்பி அந்த மாதிரி செய்து வச்சுக்கோங்க. செய்து வச்சால் இதை வந்து ஒரு தடவை செஞ்சோம்னா அப்படியே வருஷ கணக்காக வச்சுக்கூடாது. அது கணக்கே வந்து எப்படின்னா ஒரு 48 நாள், மிஞ்சி போனால் 2 48 நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம எங்கேயாவது தண்ணியில் விட்டுடணும். தண்ணியில் ஆற்றுல குளத்துல எங்கேயாவது போட்டு வந்துடுங்க, ஏரியில் போடாதீங்க. இப்படி இன்னொரு வாட்டி செஞ்சு வச்சுங்க. இப்படி செய்தால் காரிய சித்தி பெருகும், பலப்பெறும். நம்ம நினச்ச மாதிரி எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். எதெல்லாம் தடையாக போயிருந்தோ அந்த தடைப்பட்ட காரியமும் நடக்கும். ரொம்ப சின்ன பரிகாரம், ஊருங்கள்லாம் செய்கிறது, இதை செய்து பண்ணுற பரிகாரம் தான் இது. ஆனால் நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.